வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் ஆந்திரா மெஸ்லலாம் பண்ணக்கூடிய ஒரு பருப்பு பொடி பண்ண போகிறோம். இந்த பருப்பு பொடி வந்து வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். எங்கே போனாலும் இந்த பருப்பு பொடிக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. இதோட வாசனையும் இதோட டெக்ஸ்சரும் இதோட டேஸ்ட்டும் தான் இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சம் தாராளமாக நெய் விட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி சூப்பராக இருக்கும். இந்த ஆந்திரா பருப்பு பொடியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது மல்டி பர்பஸ் பொடி அப்படின்னு கூட சொல்லலாம். இது சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, நம்ம டிஃபனுக்கு வந்து இட்லி பொடி மாதிரி தொட்டு சாப்பிடலாம். இல்லை கத்திரிக்காய் பொடிக்கறி எல்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை மேலே தூவினாலுமே அருமையாக இருக்கும். நம்ம இன்னைக்கு எல்லா அளவுகளும் இந்த டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணி கம்மியான அளவில் தான் பண்ண போகிறோம். கம்மியாக பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த ஆந்திரா மெஸ்ல பண்ணுற மாதிரியான டேஸ்டியான paruppu podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆந்திரா paruppu podi பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துப்போம். இந்த துவரம் பருப்பை லோ ஃப்ளேமில் கைவிடாமல் நல்லா வறுக்கணும். அது நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் வந்து நல்லா ஒரு வாசனை வரும் பாருங்கள், அது வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் துவரம் பருப்பு உள்ளேயும் வந்து நல்லா வறுப்பட்டு நமக்கு அந்த paruppu podi வந்து வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு லைட் கோல்டன் கலரில் நல்லா வறுப்பட்டாச்சு. அப்படி ஒரு மணமாக இருக்குது. இப்போ இதில் ஏழு எட்டு காஞ்ச மிளகா, நாலு காஷ்மீரி மிளகாய். இந்த பருப்பு வறுபட்டதுக்கப்புறம் இந்த மிளகாயை சேர்த்து வறுத்துக்கணும். இந்த மிளகாய் வந்து பருப்போடு சேர்த்து வறுக்கும்போது அந்த நிறம் மாறாமல் இருக்கும், அதாவது கருத்து போகாமல் கரெக்டாக வறுபடும். அப்போ நமக்கு அந்த பொடியோட கலரும் வந்து பர்ஃபெக்டாக வரும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தையும் பருப்பு மிளகாயோட சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. மிளகாய் எப்படி வறுபட்டிருக்கு அப்படின்னு தெரியும்னா, இப்படி ஷேக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலகலன்னு உள்ளே வந்து விதை சத்தம் கேட்கும். இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் இப்படி உடைச்சிங்கன்னா இப்படி படக்குன்னு உடையும். மிளகாய் வந்து நல்லா வறுபட்டாச்சு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு நம்ம வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பொட்டுக்கடலை வந்து இந்த பருப்பு பொடிக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். அதனால தான் நம்ம இதில் சேர்க்குறோம். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு வறுத்த மாதிரியே தான் ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுக்கணும். நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொறுமையாக கை விடாமல் நம்ம வறுக்கணும். கடலைப்பருப்பும் பாருங்கள் நல்லா நிறம் மாறி வறுபட்டாச்சு. இதில் கால் டீஸ்பூன் பெருங்காயம், நான் சின்ன சின்ன கட்டி பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக சேர்க்குறீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வறுத்துட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். பவுடர் அப்படிங்கிறதுனால இந்த கடாயோட சூடு, இந்த பருப்போட சூட்லேயே வந்து அது வறுபட்டுடும்.
பருப்போடு சேர்த்து இந்த பெருங்காயமே இப்போ நல்லா வறுபட்டாச்சு. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து இந்த பருப்பையும் நம்ம முதல்ல துவரம் பருப்புலாம் வறுத்தோம் இல்லையா, அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பைத்தம்பருப்பையும் லோ ஃப்ளேமில் நல்ல நிறம் மாறி வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பைத்தம்பருப்பும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்லா வறுபட்டாச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போது இதையும் வந்து நம்ம மற்ற பருப்பெல்லாம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் கொஞ்சமாக புளி, சின்ன சின்ன பீஸ் அந்த மாதிரி பிச்சு வச்சுக்கணும். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த கடாய் சூட்லேயே இந்த புளி வந்து வறுபட்டுடும். இது இப்படியே கடாயிலேயே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம பருப்பெல்லாம் சூடு ஆறி அரைப்போம் இல்லையா, அப்போ எடுத்துக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு கல்லுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் இதை போட்டு வச்சிடலாம். இந்த உப்புல கொஞ்சம் ஏதாவது ஈரம் இருந்தாலும் இந்த சூடான கடாயில் போடுறதுனால அதுவும் நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா சூடு ஆறட்டும். நம்ம வறுத்த பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா சூடு ஆறியாச்சு. மிளகாயோட காம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகாயெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வறுத்து வச்சிருக்கிற புளியும் உப்பும் சேர்த்துருவோம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. புளியும் வந்து நம்ம வறுத்ததுனால நல்லா ஃபைனாக வந்து கிரைண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வறுத்துருக்கிற பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து லேசான கொர கொரப்பு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஆந்திரா பருப்பு பொடி அரைச்சி நான் பிளேட்டில் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம மிக்சியில் அரைச்சதுனால லேசாக ஒரு சூடு இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்டியான ஆந்திரா பருப்பு பொடி சர்விங்க்கு ரெடி. இந்த பருப்பு பொடியை நம்ம சாதத்தோட பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன், பருப்பு பொடியும் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா தாராளமாக நெய் விட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வத்தல் இருக்குது. வத்தல் இல்லைன்னா அப்பளம், இல்லை ஏதாவது ரோஸ்ட், உருளைக்கிழங்கு ரோஸ்ட்லாம் கூட நல்லாயிருக்கும். வத்தல் அப்பளமாக இருந்தால் அப்படி நல்லா நொறுக்கி போட்டு கொஞ்சமாக அந்த சாதத்தை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். பிரமாதமாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது, காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற பருப்புகள் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வறுத்ததுனால கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா அந்த பருப்போட மனம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்ததுனால இந்த சாதத்தில் பிசையும் போது நல்லா சாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கோட்டாகுது. அதோட ஃப்ளேவரும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. மிளகாயும் வந்து காஷ்மீரி சில்லியும் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால கலர் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஆனால் காரம் ரொம்ப இல்லை, ரொம்ப கரெக்டாக இருக்கு.
paruppu podi இந்த மாதிரி நல்லா டேஸ்டியாக வாசனையாக வர்றதுக்கு முக்கியமான டிப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பருப்பெல்லாம் வறுத்தோம் இல்லையா, லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கண்டினியூஸாக கைவிடாமல் வறுக்கணும். நல்லா ஒரு நிறம் வர்ற வரைக்கும், நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இன்னைக்கு வந்து பூண்டு சேர்க்காம பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா ஒரு பத்து பல்லு பூண்டு அரைக்கும் போது டைரெக்டாக போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். பொடி ஒன்றும் கெட்டு போகாது. பூண்டு வாசனையோட இந்த பருப்பு பொடி அதுவும் நல்லா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த பருப்பு பொடியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.